மகா சிவராத்திரியோட மகத்துவம் மற்றும் அதோட ஆழமான அறிவியல் விளக்கத்தை முருகப்பெருமானே அருளுரையா சொன்னதை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு. அத ஜீவாத்மா அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் சிவம் அப்படின்னு நாம சொல்றோம். எல்லாருக்குள்ளேயும் ஒற்றை அணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபராசக்தி அன்னையும் வசிக்கிறாங்க. இதை நாம உயிர்னு சொல்வோம், இல்லனா ஆதிபராசக்தின்னு சொல்லுவோம், இல்லனா வாழைத்தாய், கன்னியாகுமரி அப்படின்னு பல வடிவங்கள்ல நாம இதை குறிப்பிடுவோம். இந்த ஆன்மா அப்படிங்கிறது பாதரசங்களால, அதாவது மெர்க்குரியால நிறைஞ்ச ஒரு கூட்டு கலவை. அந்த ஒரு ஆன்ம அணு அப்படிங்கிறது தான் நாம சிவன் அப்படின்னு சொல்றோம். எல்லாருக்குள்ளேயுமே ஆன்மா அப்படிங்கிறது சிவனாவும் உயிர் அப்படிங்கிறது சக்தியாவும் இருக்குது. ஆன்மாவும் சக்தியும் இணைஞ்சுதான் நம்மளோட உடலை இயக்கிக்கிட்டு இருக்குது. ஆன்மா அப்படின்னு சொல்லக்கூடியது பரமாத்மா கிட்ட இருந்து அனுதினமும் ஒரு மின்காந்த அலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படிங்கிற இறை சக்தியை ஈர்த்து அளிக்குது. இதற்கு விண்குருதி அப்படின்னு பெயரு. சூரிய ஒளிதான் விண்குருதின்னு குறிப்பிடப்படுது. இந்த ஆற்றலை தினமும் நம்மளுடைய ஆன்மா உள்ள ஈர்த்து உயிர் அப்படிங்கிற ஆதிபராசக்தியாகிய ஒற்றை அணுவுக்கு கொடுக்குது. இப்போ ஒற்றை அணு என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளுடைய உள் மூளையில இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் இந்த ஆற்றலை பகிர்ந்தளிக்கும். மேலும் நம்மளோட மூளைக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல சுரபிகளுக்கும் இந்த விண் ஆற்றலை அது பகிருது. அதன் மூலியமா உடலானது முழுவதுமா இயக்கத்துக்கு வருது. சிவனும் சக்தியும் சேர்ந்துதான் நம்மளுடைய உடலை இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இப்ப புரியுதா? இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம வசிக்கக்கூடிய இந்த பூமிங்கிற கிரகத்துக்கு தினம் தினம் ஆற்றல்களை பகிர்ந்து அளித்து கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் ஒரே நேர்கோட்டுல இணையறது தான் மகா சிவராத்திரி அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு. சூரியன்ல இருந்து மின்காந்த அலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரச காந்த ஆற்றலும் வெப்ப ஆற்றலும் அதிக அளவுல பொழியப்படும். பூமி அப்படிங்கிற கிரகத்துல இருந்து புவியீர்ப்பு விசை அப்படின்னு சொல்லக்கூடிய நில நீர் ஆற்றல்கள் மேல போகும். புவியீர்ப்பு விசை ஆற்றல் பூமியில இருந்து மேல போக போக சூரியன்ல இருந்து மின்காந்த அலைகளான பாதரச ஆற்றல் ரெண்டுமே ஒன்றா கலந்து ஒரு மிகப்பெரிய சுழலை உருவாக்கும். அங்கதான் உயிர்வாயு, அதாவது பிராணவாயு அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது. அந்த ஆற்றல் கலப்பு அப்படிங்கறத தான் நாம சூரிய சுழல் அப்படின்னு சொல்றோம். இந்த சூரிய சுழல் அப்படிங்கிறது சூரியனுக்கும் பூமிக்கும் மத்தியில எப்பொழுதுமே நிலைச்சு நின்னுகிட்டே தான் இருக்கும். பூமியில வசிக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் சூரியன்ல இருந்து நேரடியா அந்த ஆற்றலை பெற முடியாது அப்படின்னும், இந்த சூரிய சுழலின் மூலமா தான் ஆற்றல்களை பெற்று இயங்குது அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றாரு. ஆனா சிவராத்திரி அன்னைக்கு என்ன நடக்குது? சூரிய சுழல் அப்படிங்கிறது கொஞ்சம் விலகிடும், பூமி அப்படிங்கிறது கொஞ்சம் மேல் நோக்கி போகும். அப்போ அது ஒரு முக்கோண வடிவுல ஒரு புறம் சூரியன், நடுவுல சூரிய சுழல், மறுபுறம் பூமி அப்படின்னு முக்கோண வடிவத்துல இணைஞ்சிருக்கும். சூரியனுக்கும் பூமிக்கும் மத்தியில இடைப்பாலமா செயல்பட்ட அந்த சூரிய சுழல் கொஞ்சம் விலகி மேல் நோக்கி போயிடும். அப்போ பூமி, சூரியன், சூரிய சுழல் இவை மூன்றுமே ஒரு முக்கோண வடிவத்துல 90 டிகிரி ஆங்கிள் அப்படிங்கிற அமைப்புல ஒன்றிணையும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடுநிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராத்திரி நேரத்துல சூரியன்ல இருந்து, அதாவது பரமாத்மாவிடம் இருந்து நம்மளோட ஆன்மாவானது நேரடியா மின்காந்த அலைகளை எந்த தடுப்புகளும் இடையில இல்லாம நேரடியா நமக்கு உள்ளேயே ஈர்த்து கொள்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்துல நாம தூங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஆற்றல்களை நம்மளால அதிகமா நமக்குள்ள ஈர்த்துக்க முடியாது. அதனாலதான் சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் விழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நாம பார்த்த இந்த சூரிய ஆற்றலை எப்படி நம்ம உடம்புக்குள்ள உள்வாங்கிறது? நம்மளுடைய முதுகு தண்டை நேரா வச்சிருந்து அந்த சூரிய ஆற்றலை நாம உள்வாங்கிக்கலாம். அதாவது பரமாத்மா கிட்ட இருந்து நம்மளோட ஆன்மாவுக்கு அந்த ஆற்றல் அபரிவிதமா அதீதமா மின்காந்த அலைகளா நமக்குள்ள செல்லும். அதுலயும் ரொம்ப முக்கியமா காந்த ஆற்றல் அதிக அளவுல நமக்குள்ள போகும். அப்ப என்ன ஆகும் தெரியுமா? மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது இயங்காது. ஒவ்வொரு இரவும் நம்மளை ஒழுங்கா தூங்க வைக்கிறதே அன்னையாகிய நம்மளுடைய உயிர் தான். ஆனா இந்த உயிரானது சிவராத்திரி இரவு முழுவதும் இயங்காம இருக்கும். அப்போ ஆன்மா அபரிவிதமான இந்த காந்த ஆற்றலை உள்ள ஈர்த்து உள் மூளைக்குள்ள இருக்கக்கூடிய 10ஆம் வட்டத்துல இருக்கக்கூடிய ஞான அணுக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய பெரிய பாதரச துகள்கள் கிட்ட இத ஈர்த்து கொண்டு போய் சேமிச்சிடும். இதுதான் மிக உயரிய அறிவியல் பூர்வமான விளக்கம். அதனால நாம சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் முழிச்சிருந்து முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்கார்ந்து சிவனை நினைச்சோ இல்லைன்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை நினைச்சோ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தா பரமாத்மா கிட்ட இருந்து, அதாவது சூரிய மையத்துல இருந்து அபரிவிதமான காந்த ஆற்றல் நமக்குள்ள இறங்கும். இதனால நம் உடல் முழுவதும் அந்த காந்த ஆற்றல் முழுதா பரவும். அதன் காரணமா நமக்கு நோய்களும் வராது, இருக்கிறதும் விலகி போயிடும். மேலும் எல்லா விதமான கர்மான்னு சொல்லப்படக்கூடிய கழிவுகளும் வெளியேறிடும். நமக்கு அபரிவிதமான ஆற்றலையும் இது கொடுக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் சிவராத்திரி வரும் வரைக்கும் இந்த உடல்ல எந்த நோயும் அண்டாம நம்மளால அற்புதமா இயங்க முடியும். இதுதான் மிக உயரிய அற்புதமான சிவராத்திரியின் விஞ்ஞான பூர்வமான விளக்கம்.